வணக்கம் நண்பர்களே, welcome to seven second G K. நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா தேர்வு நான்கு தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த தேர்வு நான்கு வந்து என்னென்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, அலகு ஒன்றில் வந்து குறில் நெடில் வேறுபாடு, அலகு ஏழில் வந்து திருக்குறள், ஒழுக்கமுடைமை, பொறவுடைமை, ஊக்கமுடைமை, விருந்தோம்பல், அறன் வலியுறுத்தல், இந்த டாபிக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். எவ்வளோ கொஷின்ஸ்னால் ஒரு ஐம்பது கொஷின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து இந்த டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் நம்ம Telegram சேனல்லையும் கொடுத்துருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள். அது இல்லாமல் வந்து T N P S C notes new syllabus வைஸில் வந்து எடுத்திருக்கோம். எப்படி வந்து எடுத்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நியூ புக் கவர் பண்ணியிருக்கோம், ஓல்டு புக்கும் கவர் பண்ணியிருக்கோம், அந்தாட்ட சிறப்பு தமிழ் புக்கும் கவர் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே டாபிக் வைஸில் கவர் பண்ணிவிட்டு, அது இல்லாமல் வந்து டாபிக் வைஸ்னால் சிலபஸில் இருக்குல்ல அந்த டாபிக் வைஸில் கவர் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா சோர்ஸ் வந்து எடுத்திருக்கோம். அந்த நோட்ஸ் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் நோட்ஸும் கிடைச்சிரும், புத்தகத்தில் எங்கே படிக்கணும் அதோட வேர் டு ஸ்டடியும் கிடைச்சிரும். அது எல்லாமே வந்து நம்ம டி அது எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன், விசிட் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா வந்து தனியாக வந்து ஒரு வீடியோ பதிவு நோட்ஸை பற்றி போட்டிருக்கோம், உங்களுக்கு எப்படி கிடைக்குன்னு சொல்லிட்டு அது வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் எவ்வளோ ஆதரவு கொடுக்குறீங்களோ அதை பொறுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணால் நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ டெஸ்ட் பேட்ச் வந்து குறிப்பிட்ட நாள் வந்து யூடியூப் சேனல் வந்து அப்லோட் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. ஏன்னா டெஸ்ட் பேட்ச் நம்ம ரன் பண்ணோம், யூடியூப்லேயே வந்து வீடியோ அப்லோட் பண்ணால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நீங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து நீங்கள் டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்க பாருங்கள். ஏன்னா யூடியூப்பில் வந்து அந்த ஷெடியூல் வைஸில் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ண முடியல. மேக்ஸிமம் வந்து டிலே ஆகலாம், இல்லைனா அப்லோட் பண்ணாமல் கூட இருக்கலாம். டெஸ்ட் யூடியூப் சைடில் வந்து கிளாஸஸ் வேறு பார்த்துட்டு வரனால வந்து டெஸ்ட் பேட்சோட கொஷின் வந்து அப்லோட் பண்ண முடியுமான்னு தெரியல. மேக்ஸிமம் நீங்கள் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணி நினச்சிங்கன்னா ஃபுல் டீடைல்ஸ் வந்து ஃபுல் டீடைல்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஷின், குறில் எழுத்துக்கள் எத்தனை? ஆன்சர் ஏ ஐந்து. கொஷின் நம்பர் டூ, நெடில் எழுத்துக்களில் எவை சேரும்? Answer B. Question number three, குறில் மற்றும் நெடில் வேறுபாட்டின் அடிப்படை என்ன? ஆன்சர் சி ஒலியின் நீளம். கொஷின் நம்பர் ஃபோர், குறில் எழுத்தின் எடுத்துக்காட்டு எது? ஆன்சர் ஏ ஆ. கொஷின் நம்பர் ஃபைவ், நெடில் எழுத்துக்கு எந்த ஒலியை குறிக்கிறது? ஆன்சர் பி நீண்ட ஒலி. கொஷின் நம்பர் சிக்ஸ், நெடில் எழுத்தின் எடுத்துக்காட்டு எது? ஆன்சர் ஏ ஆ. கொஷின் நம்பர் செவன், குறில் எழுத்துக்கு எந்த ஒலியை குறிக்கிறது? ஆன்சர் ஏ குறுகிய ஒலி. கொஷின் நம்பர் எயிட், தமிழ் மொழியில் குறில் எழுத்துக்கள் எவை?
Answer A. Question number nine, நெடில் எழுத்துக்கள் எத்தனை? ஆன்சர் சி ஏழு. கொஷின் நம்பர் டென், குறில் நெடில் வேறுபாட்டை தமிழ் இலக்கணம் எவ்வாறு வரையறுக்கிறது? ஆன்சர் ஏ குறுகிய மற்றும் நீண்ட ஒலி. கொஷின் நம்பர் லெவன், குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிக. ஆன்சர் பி சிறகு வளர்தல். இதுதான் தவறான இணை. கொஷின் நம்பர் டுவெல், குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. கனகம் கானகம். கனகம்னா பொன், கானகம்னா காடு. Answer C. Question number thirteen, குறில் நெடில் வேறுபாடு அறிந்து பொருளறிக. அரு ஆறு, இதோட வேறுபாடு கேட்குறாங்க. அருணா வெட்டுதல், ஆறுனா நதி, ஆறுனா நதி. Answer B. Question number fourteen, கோடிட்ட இடங்களுக்கு பொருந்திய சொற்களை தேர்வு செய்க. டேஸ்வில் டேஸ் குளித்தது. ஆன்சர் சி மடுவில் மாடு குளித்தது. கொஷின் நம்பர் ஃபிஃப்டீன், பொருந்தாத இணையை கண்டறிக. ஆன்சர் பி தடு தாடு. கொஷின் நம்பர் சிக்ஸ்டீன், குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிக. ஆன்சர் டி எறும்பு ஐவர். கொஷின் நம்பர் செவன்டீன், குறில் நெடில் அடிப்படையில் பொருள் வேறுபாடு காண்க. விடு வீடு, இதுக்கு என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பி விடுனா விட்டு விடுதல், வீடுனா தங்குமிடம். கொஷின் நம்பர் எயிட்டீன், குறில் நெடில் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்க. சிலைக்கும் சீலைக்கும் உள்ள வித்தியாசம். ஃபர்ஸ்ட் இருக்க சிலை பார்த்தீங்கன்னா சிற்பம், செகண்ட் இருக்க சிலை வந்து புடவை. Answer A. Question number nineteen, தலை தாளை ஒரு சரியாக பொருந்திய இணையை தேர்வு செய்க. ஆன்சர் டி ஃபஸ்ட் இருக்க தலை இலை, செகண்ட் இருக்க தாளை வந்து மலர் வகை. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி, சிலை சீலைக்குள்ள பொருள் வேறுபாடு. ஆன்சர் பி சிலைனா இறைவனின் திருவுருவம், சீலைனா துணி. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி ஒன், குறில் எழுத்துக்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஆன்சர் பி ஐந்து, நெடில்னா ஏழு.
Question number twenty two, குறிலெழுத்து ஆயின் பின் எந்த நெடில் வரும்? Answer A ah. Question number twenty three, ஒழுக்கமுடைமை என்னும் அதிகாரம் எந்த பகுப்பு மற்றும் இயலைச் சேர்ந்தது? ஆன்சர் சி அறத்துப்பால் இல்லறவியல். கொஷின் நம்பர் டுவெண்ட்டி ஃபோர், ஒழுக்கம் இழுப்பம் தரலாம் ஒழுக்கம் இவ்வரிகளில் பயின்று வரும் நயங்கள் எவை? ஆன்சர் சி ஓர்வு மோனை கீழ்கதுவாய் எதுகை கீழ்கதுவாய் இயைபு. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ், ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்ப குறளின் ஈரற்றுச்சீர் வாய்ப்பாட்டை கொண்டு முடிந்துள்ளது. ஆன்சர் ஆ மலர். கொஷின் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ், பொறுத்துக. ஒழுக்கம் தொழில் பெயர், படும் செய்யும் என்னும் வாய்பாடு வினைமுற்று, காக்க வியங்கோள் வினைமுற்று, பரிந்து வினையெச்சம். Answer A. Question number twenty seven, ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் இவ்வரிகளுக்கு அலகிட்டு வாய்ப்பாட்டை காண்க. ஆன்சர் ஏ புளிமா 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 புளிமா. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி எயிட், ஒழுக்கம் உடைமை குடிமை இகழும் இழிந்த பிறப்பாய் விடும் இக்குறளில் ஈர் சீரின் வாய்பாடு என்ன? ஆன்சர் பி மலர். கொஷின் நம்பர் டுவெண்ட்டி நைன், பொறவுடைமை என்னும் அதிகாரம் எந்த பகுப்பு மற்றும் இயலைச் சேர்ந்தது? ஆன்சர் சி அறத்துப்பால் இல்லறவியல். கொஷின் நம்பர் தேர்ட்டி, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை இக்குறளில் பயின்று வரும் அணி எது? ஆன்சர் ஏ உவமை அணி. கொஷின் நம்பர் தேர்ட்டி ஒன், அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை இக் இக்குறளில் பயின்று வரும் எதுகை எது? ஆன்சர் பி அடி எதுகை. கொஷின் நம்பர் தேர்ட்டி டூ, பொருத்தமான விடையை தெரிவு செய்க. ஆன்சர் ஏ ஒன்று மற்றும் இரண்டு சரி, தேர்டு வந்து தவறு. அகழ்வாரை அகழ்வார் என்பது வினையாணையும் பெயர், இகழ்வார் என்பது வினையாணையும் பெயர், இது ரெண்டும் சரி. பொறுத்தல் என்பது வினைத்தொகை, இது தவறு. பொறுத்தல் என்பது வினைத்தொகை, இது தவறு. கொஷின் நம்பர் தேர்ட்டி த்ரீ, வரிசைப்படுத்தி எழுதுக. ஆன்சர் சி பொறுத்தல் இறப்பின் என்றும் அதனை. கொஷின் நம்பர் தேர்ட்டி ஃபோர், ஊக்கமுடைமை என்றால் என்ன? ஆன்சர் டி ஒரு செயலை செய்வதில் விடாமுயற்சி, ஊக்கம், அர்ப்பணிப்பு உணர்வு கொண்டிருத்தல். அர் Question number thirty five, நாம் எச்செயலை ஊக்கத்தோடு செய்வதால் வெற்றி கிட்டும். Answer B. Question number thirty six, பள்ளிகளில் ஊக்கத்தோடு செயல்படாமல் இருந்தால்? ஆன்சர் ஏ, ஒற்றுமை குறையும். கொஷின் நம்பர் தேர்ட்டி செவன், கீழ்காண்பவற்றில் பள்ளிகளில் ஊக்கத்தோடு செயல்படும் சூழலை தெரிவு செய்க. ஆன்சர் ஏ, முழு மனதுடன் ஆசிரியருக்கு உதவுதல். Question number thirty eight, dash இயங்குவதால் வேலைகளை குறிப்பிட்ட நேரத்தில் முடிக்கலாம். ஆன்சர் ஏ, சுறுசுறுப்பாக. Question number thirty nine, dash உழைத்தால் வெற்றி பெறலாம். ஆன்சர் முழு ஈடுபாட்டுடன் உழைத்தால் வெற்றி பெறலாம். கொஷின் நம்பர் ஃபார்ட்டி, நம் லட்சியம் நிறைவேற டேஸ் செயல்பட வேண்டும். ஆன்சர் பி, ஊக்கத்துடன் செயல்பட வேண்டும். கொஷின் நம்பர் ஃபார்ட்டி ஒன், மோந்தவுடன் வாடிவிடும் பூ எது? ஆன்சர் சி, அனிச்சம். கொஷின் நம்பர் ஃபார்ட்டி டூ, வரவிருந்து வைகலும் ஓம்புவான் என வரும் திருக்குறளில் வைகலும் என்பது எதனை குறிக்கும்? ஆன்சர் சி, நாள்தோறும். கொஷின் நம்பர் ஃபார்ட்டி த்ரீ, முகம் மலர்ந்து விருந்தினரை மகிழ் மகிழ்விப்பனது வீட்டில் யார் வாழ்வார் என்று குறிப்பிடுகிறார்? ஆன்சர் பி, திருமகள். Question number forty four, திருக்குறளில் விருந்தோம்பல் பற்றி எத்தனையாவது அதிகாரம் உள்ளது? ஆன்சர் சி, ஒன்பதாவது அதிகாரத்தில் உள்ளது. கொஷின் நம்பர் ஃபார்ட்டி ஃபைவ், மடமை என்றால் என்ன? மடமைனா அறியாமை. Answer B. Question number forty six, வித்தும் இட்டால் வேண்டும் கொளலே விருந்தோம்பி டேஸ் மிகைவான் புலம். ஆன்சர் டி, மிச்சில். கொஷின் நம்பர் ஃபார்ட்டி செவன், செல்விருந்து ஓம்பி வரவிரு பார்த்திருப்பவர் யாருக்கு நல்ல விருந்தவர் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார்? ஆன்சர் சி, வானத்தவர்க்கு. கொஷின் நம்பர் ஃபார்ட்டி எயிட், உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை டேஸ்கண் உண்டு. ஆன்சர் சி, மடவார். கொஷின் நம்பர் ஃபார்ட்டி நைன், திருக்குறளை எழுதியவர் யார்? Thiruvalluvar. Answer A. Question number fifty, திருக்குறளில் எத்தனை குறள்கள் உள்ளன? நண்பர்களே, கொஷின் நம்பர் ஃபிஃப்டிக்கு வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ நண்பர்கள் வந்து சரியாக சொல்கிறீங்கன்னு பார்ப்போம்.
நண்பர்களே, நம்ம டெஸ்ட் பேட்சில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம Telegram channel வந்து கொடுத்துருக்கோம். ப்ரைஸ் டீட்டெயில்ஸும் வந்து லோவாக தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு material plus Google form and P D F எல்லாமே சேர்த்து த்ரீ ஃபார்ட்டி நைனும், P D F மட்டும் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸும், நீங்கள் வந்து P D F plus Google ஃபார்ம்னு நினச்சிங்கன்னா ஒன் ஃபார்ட்டி நைன் வந்து பே பண்ணிட்டு ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த டெஸ்ட் பேட்சில் வந்து நீங்கள் எப்போ தான் ஜாயின் பண்ணிக்கலாம். இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே Telegram channel இருக்குது, ஜாயின் பண்ணிக்காங்க.